ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆண்டவனையே ஆட்கொண்டதால் ஆண்டாள் எனப்பட்ட கோதை நாச்சியார் மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கில்லேன் என்றாள். ஆம், மானிடர் யாரையும் மணமுடியேன் என்று திருவரங்கத்துறை திருவரங்கநாதரையே தம் மனத்துள் நாயகராக வரித்தாள். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி பாவை நோன்பிருந்து நல்ல கணவன் கிடைக்கவும் நாடு செழிக்கவும் வேண்டும் வரம் பெறவும் பாவை நோன்பிருக்க இதோ தன் தோழியரையும் எழுப்புகிறாள். மாதவனுக்குரிய மார்கழியில் அலங்காரம் தவிர்த்து நல்ல சுவையான உணவையும் ஒதுக்கி இறைவனை வேண்டி நோன்பிருக்க ஒருங்குவதையே திருப்பாவையின் 30 பாடல்களும் வெகு நேர்த்தியாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்று மார்கழி 6ஆம் நாள். இதோ 6ஆம் பாசுரம்.
புள்ளும் சிலம்பினகாண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவா.
இதன் பொருள், கூட்டை விட்டு பறவைகள் அதிகாலையே எழுந்து கீச்சிடும் இனிய ஒலியோடு பறக்கத் தொடங்கிவிட்டதை பார். பறவைகளுக்கு அரசனாம் கருடன் அவனுக்கு தலைவனான திருமாலின் கோயிலில் இருந்து வெண் சங்கின் முழக்கத்தை நீ கேட்கவில்லையா? இளம் பெண்ணே, உறக்கம் கலைந்து எழுவாயாக. பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியை அவள் மார்பில் தடவிய நஞ்சோடு அவள் உயிரையும் சேர்த்து உண்டவன். வஞ்சமனதுடன் சக்கர வடிவில் தன்னை அழிக்க வந்த சகடன் என்ற அரக்கனின் கட்டுக்குலையுமாறு அவனை காலால் எட்டி உதைத்து அழித்தவன். பாற்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட பரமனாம் கண்ணன். உலகத் தோற்றத்திற்கு வித்தான அவனை யோகிகளும் முனிவர்களும் ஹரிஹரி என்றழைக்கும் குரலுமா உனக்கு கேட்கவில்லை? உடனே எழுந்து இவற்றை எல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. திருப்பாவையின் முதல் 5 பாசுரங்கள் திருமாலின் அவதார சிறப்பையும் அவர் தம் திருநாமங்களின் சிறப்பையும் எடுத்து எம்புகிறாள் கோதை நாச்சியார். இவ்வாறாம் பாசுரம் முதல் தொடர்ந்து வரும் 10 பாசுரங்களிலும் அதிகாலை முன்னரே எழுந்த தோழியர் இன்னமும் எழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்புவது போல அமையப்பெற்றிருப்பது சிறப்பு. இப்பாடலில் கம்சன் அனுப்பிய பூதகி என்ற அரக்கியை வதம் செய்து கொல்லாமல் அவள் மடியில் மழலையாக இருந்து அவள் தனங்களில் அமுதருந்தி அவளுக்கும் அன்னை என்ற சிறப்பினை அளிப்பதை நம்மால் உணர முடிகிறது.
இன்றைய பாசுரம் கேரளாவில் உள்ள அம்பலப்புழை என்ற இடத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவமுது உண்டூர் என்ற தலத்தில் குடிகொண்டிருக்கும் கண்ணனை பற்றியே கோதை இப்பாடலை பாடியிருப்பதாகச் சொல்வர். அற்புதங்கள் நிகழ்த்தும் அரங்கனவன் பேர் பாடி நாமும் வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.